உராய்வுகள், தடைகள் இவற்றை பற்றிய இயற்பியல் வகுப்பு அது. பாடம் நடத்தி முடித்து கேள்வி ஒன்றை கேட்டார் ஆசான். வாகனங்களில் ஏன் பிரேக்குகள் வைக்கப்படுகின்றன? பதில்கள் அணிவகுத்து வந்தன. நிறுத்துவதற்கு, வேகத்தை குறைப்பதற்கு, மோதலை தவிர்ப்பதற்கு, மெதுவாக செல்வதற்கு, சராசரி வேகத்தில் சீராக பயணிப்பதற்கு. இப்படி பல்வேறு பதில்கள் பல திசைகளிலிருந்து வந்தாலும் ஒரே ஒரு பதில் மட்டும் இப்படி இருந்தது: வேகமாக பயணிப்பதற்கு. கேட்ட எல்லோரும் சிரித்து விட்டார்கள். பிரேக்கில் எப்படி வேகமாக பயணிக்க முடியும்? விளக்கினார் அந்த மாணவர். சார், பிரேக்குகள் இல்லாத வாகனத்தை ஒருவரால் ஓட்ட முடியாது, ஓட்டவே முடியாது, மெல்ல கிளப்ப முடியாது, வேகம் எடுக்க முடியாது, சீரான பாதையில் சீரான வேகத்தில் வாகனத்தை நிலைநிறுத்த முடியாது, மெல்ல மெல்ல வேகம் எடுத்து பயணம் செய்யவும் முடியாது, எதிரே வரும் வாகனங்களில் இருந்து பாதுகாத்து சிறப்பாக அதை செலுத்தவும் முடியாது. அதையே சிறந்த பதிலாக தேர்வு செய்து விவாதத்திற்கு பிரேக் போட்டார் ஆசான். ஆம், ஆக்சிலேட்டரின் அத்தியாவசிய தேவை வேகத்தடைகள். வாழ்க்கை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. நினைவிருக்கட்டும் நட்பே, பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. உன் வெற்றி பாதையில் முன்னோக்கி பாய கொஞ்சம் பின்வாங்குதலும் அவசியம். ஓர் ஆணி ஒரு லாடத்தை காக்கும், ஒரு லாடம் ஒரு குதிரையை காக்கும், ஒரு குதிரை ஒரு வீரனை காக்கும், ஒரு வீரன் நாட்டையே காப்பான். இது துருக்கிய பழமொழி. ஆம், ஆணிதானே என்று அலட்சியப்படுத்தி விடாதே. வெற்றி வரும் வரை குதிரை வேகத்தில் ஓட வேண்டியிருக்கிறது. வெற்றி வந்தபின் குதிரையை விட வேகமாய் ஓட வேண்டியிருக்கிறது. என்ன வேகம் எடுத்த உலகமடா இது! ஒரு கடிகாரம் கொண்டவனுக்கு சரியான நேரத்தில் சந்தேகம் இருக்காது. இரு கடிகாரம் கொண்டவருக்கோ எப்போதும் சந்தேகம்தான், கால கொடுமையோடு. நினைவிருக்கட்டும் நட்பே, வேகம் எதிர்பாரா.